கிளீன் கங்கா திட்டம், மேக் இன் இந்தியா திட்டம், டிஜிட்டல் இந்தியா என நாளுக்கு ஒரு புதிய இந்தியாவை உருவாக்க திட்டமிடும் மோடியால் எதையுமே வெற்றிகரமானதாக மாற்ற முடியவில்லை. காஷ்மீரில் மாநில உரிமைகளுக்காகவும் தீவிரவாதத்துக்கு எதிராகவும் போராடும் இளைஞர்களை பெல்லட் குண்டுகளால் துளைத்தது பாஜக அரசு. மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆட்சியில் ஆண்டுக்கு சராசரியாக பனிரெண்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வதாக தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. கார்ப்பரேட்டுகளுக்கு மோடி தரகு வேலை பார்க்கிறார் என்பதை பாஜக மறுக்கிறது. ஆனால் அம்பானியின் ஜியோ சிம் விளம்பரத்தில் மோடி இடம்பெற்றது எப்படி என்பதற்கு இதுவரை எந்த விளக்கமும் இல்லை. ஆதார் கார்டு தகவல்கள் திருடப்பட்டதாக கூறுவதை மறுத்த அரசு அதனை பத்து அடி தடிமனுள்ள அறைக்குள் பாதுகாப்பதாக பொறுப்பில்லாமல் பதில் சொன்னது. இந்தியாவின் பொதுத்துறை நிறுவனமான ஹெச் ஏ எல் ஐ தவிர்த்து கம்பெனி ஆரம்பித்து பதினைந்து நாட்களே ஆன ரிலையன்ஸ் டிஃபென்ஸுக்கு ரஃபேல் ஒப்பந்தம் வழங்கப்பட்டது ஏன் என்ற கேள்விக்கு இதுவரை பாஜகவிடம் பதில் இல்லை. பிரதமர் மோடி தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் கூட்டணி பிரச்சாரத்தில் என் ஆட்சியில் தமிழக மீனவர்களுக்கு இனி எந்த பிரச்சனையும் வராது என்று உறுதியளித்தார். ஆனால் அதன் பிறகுதான் பிரிட்டோ எனும் மீனவ இளைஞர் இலங்கை கடற்படையால் வங்கக்கடலில் சுட்டுக் கொல்லப்பட்டார்.